இன்றைய சன்னலுக்கு வெளியே நிகழ்ச்சியில் முதலாவதாக இடம்பெறுவது விருதாச்சலம் அடுத்த பெரியவாடியில் உள்ள மருத்துவர் ச. ராமதாசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் 4ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இந்நிகழ்வில் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டதை அடுத்து கல்லூரி நிர்வாகத்தினர் பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்று மகிழ்ந்தனர். பின்பு பட்டமளிப்பு விழாவினை குத்துவிளக்கேற்றி முனைவர் திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் துவக்கி வைத்தார். அடுத்ததாக விழாவின் சிறப்பு விருந்தினர் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் 4ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவில் மாணவ மாணவியர் முன்னிலையில் சிறப்புரை ஆற்றியிருந்தார். வாருங்கள், அவரது உரையினை கேட்டறிவோம்.
படிக்கிற காலத்துல எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றால் படிப்புக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். இன்னைக்கு படிக்காம ஒரு 10 வருஷம் கழிச்சு படிக்கலாம்னா ரொம்ப சிரமம். இன்னைக்கு தான் அதை நம்ம படிக்க முடியும். இப்போ போய் நம்ம லைப்ரரியில படிக்கலாம், கார்ல் மார்க்ஸ் பத்தி படிக்கலாம், வரலாறு படிக்கலாம், தமிழ் படிக்கலாம், ஆங்கிலம், கணினி, எல்லா அறிவியல் இதையெல்லாம் கற்றுக்கொள்ளலாம். ஆனா ஒரு 10 வருஷம் கழிச்சு நமக்கு வேலை பளுவெல்லாம் இருக்கும்போது அதை நம்ம படிக்க முடியாது. இன்னைக்கு இப்ப மாணவர்களாக இருக்கும்பொழுது என்ன பெரிய வேலை இருக்கும் இல்லைங்களா? ஒரு அம்மாவுக்கு உதவியா இருக்கலாம், ஒரு பாத்திரம் கழுவலாம், இல்லை வீடு சுத்தம் செஞ்சு கொடுக்கலாங்க, இல்லை ஒரு பால் வாங்கி கொடுக்க போகணும், அதுதான் இருக்கும். ஒரு ரேஷன் கடைக்கு போகணுன்னுவாங்க, இல்லை பால் வாங்கி கொடுத்துட்டு போகணுவாங்க. சில வீட்டு வேலைகள் தான் செய்ய முடியும். கடனை அடைக்க வேண்டும், பணம் சம்பாதித்து குழந்தைகளை வளர்க்கணும், திருமணம் செய்யணும், இல்லை கல்வி கடனை அடைக்கணும், இல்லை வீடு கட்டணும். இந்த மாதிரி எந்த ஒரு ப்ரெஷர், இந்த மாதிரி எந்த ஒரு கட்டுப்பாடுமே இல்லாத ஒரு வாழ்க்கை தான் பள்ளி பருவம், கல்லூரி பருவம். வேற பெரிய வேலையே இருக்காது. நம்மளா வந்து படிக்கணும் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான வேலையா இருக்கும். அந்த படிப்புக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்புறம் என்னடா படிக்கிற சமயத்துல படிக்க சொல்றாங்க, அப்போ படிக்கிற சமயத்துல தானே ஜாலியா இருக்க முடியும். இப்போ ஜாலியா இருக்காம எப்போ பார்த்தாலும் படின்னு சொல்றாங்க அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. ஏன்னா முக்கியமான விஷயம், இந்த சமயம் விட்டுட்டா எப்பயுமே படிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை சிலர் சாதித்தவர்களும் இருக்கிறார்கள். 40 வயசுக்கு மேல திருமணமாகி குழந்தை பெற்று அவர்கள் வளர்ந்த அப்புறம் போய் பட்டம் வாங்கியவர்கள், முனைவர் பட்டம் வாங்கியவர்களாம் இருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப வெகு சிலர், ரொம்ப அரிதான ஒரு விஷயம். இந்த சமயம் படிக்கணும். அதே சமயம் அந்த சமயம் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? நாம் பள்ளி பருவத்திலேயோ கல்லூரி பருவத்திலேயோ நாம வந்து படிப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதை விட அதிகமான முக்கியத்துவத்தை நம் பெற்றோருக்கு கொடுக்க வேண்டும். இப்ப இருக்கிற காலகட்டத்துல பாக்குறேன், பெற்றோர்கள் சொல்வதற்கெல்லாம் நோ சொல்லிடுறாங்க, நண்பர்கள் சொல்வதற்கெல்லாம் எஸ் சொல்லிடுறாங்க. அதாவது எங்க நோ சொல்லணும் எங்க எஸ் சொல்லணும்னு தெரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்கள் வந்து முக்கியமான, அவங்களும் நமக்கு ஒரு குடும்பம் மாதிரி தான். ஏன்னா கிட்டத்தட்ட 10-15 வருடங்கள் காலையிலேருந்து மதியம் வரை இல்லை சாயங்காலம் வரை ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம் நண்பர்களுடன் தான் நம் வாழ்க்கை கழிகிறது இல்லையா? காலையில் 8 மணிக்கு 9 மணிக்கு வரோம்னா சாயங்காலம் 5 மணி வரைக்கும் நண்பர்களோட தான் நம் வாழ்க்கை இருக்கிறது. அந்த நண்பர்கள் நமக்கு ஒரு குடும்பம் மாதிரி தான் இருக்கிறாங்க. அவர்களிடம் நம்ம எல்லா விஷயத்தையும் பகிர்ந்து கொள்கின்றோம். நம்மளுடைய சுக துக்கங்கள், நம்ம கஷ்டம், நம்மளுடைய சந்தோஷம் எல்லாமே அந்த நண்பர்களோட தான் பகிர்ந்து கொள்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த பெற்றோருக்கு முக்கியத்துவம் கொடுப்பது என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அவங்க படி, இல்லை வேலைக்கு போ, இல்லை நல்லா படி, முதல் மார்க் வாங்குன்னு சொல்றது வந்து அவர்களுக்கு நாம எஸ் சொல்லணும். ஆமாம், நான் அதை செய்வேன் அப்படின்னு. அதுவே நண்பர்கள் குழுவில் இருக்கும் பொழுது எத்தனையோ ஒரு என்ன சொல்றது, எத்தனையோ விஷயங்கள் நடக்கும். இப்போ நான் நிறைய பள்ளிக்கூடங்களையும் கல்லூரிகளையும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நோ சொல்லத்துக்கு பயப்படுறாங்க. ஏன்னா நம்ம நண்பர்கள் நம்மளை தப்பா நினைச்சிடுவாங்களோ, எல்லாரும் செய்யக்கூடிய அதே தப்பை நம்மளும் செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்து விடுகிறது. ஏன்னா நோ சொல்றதுக்கு பயம் வருது. ஏன் நீங்க நோ அப்படின்ற வார்த்தையை கண்டிப்பாக சொல்லணும். ஏதாவது முதல் முதல்ல ஒரு மது பழக்கமோ இல்லை புகையிலை பழக்கமோ இல்லை போதை பழக்கத்தையோ உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னா அப்பே முதல் வாட்டியே நோ சொல்லிடணும். முதல் வாட்டியே அதை say no the first time. உடல் நலம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்னைக்கு. ஏன்னா எங்க பார்த்தாலும் மாசு, சாப்பிட்ற சாப்பாட்டுல கூட கலப்படம் இருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது நாம் சுவாசிக்கிற காற்றிலையும் கலப்படம் இருக்கிறது, குடிக்கிற தண்ணியில கலப்படம் இருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது நம்ம உடல் நலத்தை நாம் பேணி காக்க வேண்டும் என்றால் படிப்பு, பெற்றோருக்கு கொடுக்கக்கூடிய ப்ரையாரிட்டியை மனசுல வச்சுக்கோங்க. அடுத்த ப்ரையாரிட்டி நம்ம வளர்ந்த அப்புறம் நீங்க என்ன, நானே இன்னைக்கு நிறைய பேர் பட்டம் வாங்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய மகளிர் பார்க்குறேன், கையில கை குழந்தையோட வந்திருக்கிறாங்க. அதை பார்க்க அவ்வளோ பெருமையாக இருக்கின்றது. இப்போ வந்து திருமணம், அடுத்தது வந்து வேலை, கரியர்னா நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம்? விவசாயம் பண்ணோம்னா அது எவ்வளோ பெருசாக பண்ண போகிறோம்? அடுத்த முறை வாங்குறோமா, இதை விட பெரிய விவசாயமாக செய்ய போகிறோமா, இல்லை இன்னும் இடம் வாங்கி இன்னும் பெருசாக செய்கிறோமா அப்படின்றது. இல்லை நம்ம ஒரு நிறுவனத்தில் வேலை செய்தோம் என்றால் அதில் வந்து ஒரு பெரிய பதவிக்கு போகிறோமா, ஆசிரியராக பணி செய்தால் ஒரு துறை தலைவராக வரோமா, இல்லை பிரின்சிபாலாக வரோமா போன்ற நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. அந்த கரியரை அது வந்து அதை நாம் மனதில் வைத்துக்கொண்டு நாம் வேலை செய்ய வேண்டும். அதே சமயம் நம் துணை நலம், வாழ்க்கை துணை நலமாக அமைந்த கணவராக இருக்கட்டும் இல்லை மனைவியாக இருக்கட்டும், அவர்களுக்கு அந்த முக்கியத்துவத்தை அந்த சமயம் நம்ம கொடுக்கணும். அதே சமயம் நமக்கு பிறக்க போகும் குழந்தைகளுக்கு அந்த முக்கியத்துவத்தை கொடுக்கணும். இதுதான் இந்த குடும்பத்துக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்குமான பேலன்ஸ் இருக்கு பாருங்க, அதுதான் அந்த ப்ரையாரிட்டி. எல்லாம் இருக்கலாம், வெளியில போய் ஜாலியா இருக்கணும், போகணும், வரணும், இதெல்லாம் இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் சந்தோஷமா இருக்கலாம். ஆனால் அந்த சமயத்தில் நம்ம குடும்பத்தையும் மறக்கக்கூடாது. நம்மளுடைய படிப்பை வந்து அந்த சின்ன வயசுல முடிஞ்சு போகுது. அதற்கப்புறம் நம்ம வேலை செய்வதையும் நாம் மறக்கக்கூடாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப், ஏன்னா படித்தோடனே நம்ம எல்லாரும் முன்னாடி என்ன சொல்லுவாங்க, படித்து முடித்தோடனே எல்லாரும் எல்லா பரீட்சையும் எழுதுங்க, அதாவது அரசு வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கன்னுவாங்க. இன்னைக்கு அரசு வேலை என்பதே இல்லாமல் ஒரு போய்விட்ட ஒரு காலகட்டம். பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த 4 வருஷத்தில் 62,000 பேருக்கு தான் வேலை வாய்ப்பு, அரசு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதில் 30,000 பேர் தான் பெர்மனண்ட்டு, மிச்சம் 32,000 பேர் டெம்பரரி. அதில் வர கருணை அடிப்படையில், அதாவது ஒரு அப்பாவோ இல்லை யாரோ ஒரு குடும்பத்தில் இருந்தாங்க, அவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலை வாய்ப்பு ஒரு 10% அதிலே போயிடுச்சு. புது வேலை வாய்ப்பு என்பதே கிடையாது. இப்போ நம்மளாதான் நம்ம வேலை வாய்ப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும். இன்னைக்கு வந்து அந்த கிரேட் 4 போன்ற வேலைக்கு அப்ளை பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய graduate, MPhil, PhD, engineering, MBA இவங்கெல்லாம் அப்ளை பண்ணுறாங்க. அதனால் நம்முடைய படிப்பை வைத்து கொண்டு நாம் எப்படி வேலை செய்கிறோம், எப்படி நம்ம வாழ்க்கையை முன்னேற்றி கொள்கிறோம் என்பதை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து கட்டமைக்கப்படுகிறது. இடஒதுக்கீடு மூலமாக நம்ம படிக்கிறோம், அதே இடஒதுக்கீடு மூலமாக நமக்கு வேலையும் கிடைக்க வேண்டும் என்றால் அந்த கவர்மெண்ட் வேலையெல்லாம் நம்ம கொண்டு வந்து உருவாக்க வேண்டும். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது, பயங்கர டெக்னிக்கலாக இருக்குது. இன்னைக்கு காலையில் கூட மருத்துவர் ஐயாவுடைய அறிக்கையும் மருத்துவர் அன்புமணி அவர்களுடைய அறிக்கையும் நீங்கள் படிச்சீங்கனாலே ஒரு கிட்டத்தட்ட லைப்ரரி மாதிரி அது. அதில் அத்தனை விஷயங்கள் இருக்கிறது. தினமும் அந்த அறிக்கைகளை படிங்க, நம்மளுடைய பார்வை விசாலமாகும், அறிவு விசாலமாகும். ஏன்னா எப்படி வேலை இருக்குது, அது என்ன மாதிரி விஷயத்தில் அவங்க அந்த வேலை வாய்ப்புகள் எல்லாம் வந்து பறிக்கப்படுகிறது என்றதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டாதான் நமக்கு நம்ம உரிமையை நாம் கேட்க முடியும். நமக்கு எந்த விஷயமே தெரியலன்னா கேட்கவே முடியாது. விஷயம் தெரியாமல் எங்கன்னா போய் பேச முடியுமா? அந்த மாதிரி தான் நீங்கள் அறிக்கைகளை தினமும் படியுங்கள், அதில் எல்லா விஷயங்களும் அடங்கி இருக்கின்றது. அடுத்தது நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா அது வந்து இயற்கைக்கு தான். இயற்கை என்ன, எப்படி நம்ம அந்த நேச்சருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்றது. டெவலப்மெண்ட் என்பது தேவை, not at the cost of our life. அதான் நமக்கு முன்னேற்றம். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, என்ன பசுமை தாயகம் மூலமாக நீங்கள் எதை ப்ராஜெக்ட் எடுத்துகிட்டு வந்தாலும் இது வேணாம் வேணான்னு சொல்கிறீங்களே, இது வந்து வேலை வாய்ப்பை பெருக்கக்கூடிய ஒரு விஷயம் தெரியுமா அப்படின்வாங்க. நான் சொல்லுவேன், எப்போ நீங்கள் வேலை வாய்ப்பை பெருக்கிறீங்களோ அந்த மக்களுக்கு அது உபயோகப்படணும். நாளைக்கு ஒரு 10 வருஷம் கழித்து அவங்களுக்கு அந்த மக்களுக்கோ அவங்களுடைய சந்ததிக்கோ அந்த வேலை வாய்ப்பு என்பது தவறாக போய்விடுமானால் அந்த அப்படிப்பட்ட ஒரு வேலை வாய்ப்பே தேவையில்லையே. அப்போ இருக்கிற நல்ல வேலையை ஒழுங்காக செய்துட்டு போகலாமே அப்படின்வேன். ஏன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நெய்வேலி பக்கத்தில் தான் இருக்கிறீங்க. அதாவது கிட்டத்தட்ட NLC அப்படின்ற அந்த நிறுவனம் மூலமாக அன்றைக்கு நமக்கு வந்து மின்சாரம் எல்லாம் தேவைப்பட்டது. அதனால வந்து 40,000 ஏக்கர் வந்து மக்கள் கொடுத்துட்டாங்க. கொடுத்து அதன் மூலமாக எல்லாருக்கும் மின்சாரம் கிடைத்தது. இன்னைக்கு அப்படி இல்லை, மின்சாரம் வேறு எத்தனையோ வழிகளில் வர இருக்கின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா கடல் மேலே கூட மின்சாரம் தயாரிக்க முடியும், கடலில் இருக்கக்கூடிய அலையில கூட மின்சாரம் தயாரிக்க முடியும். அப்படி பார்த்தா நம்ம உலகத்தை சுற்றி கிட்டத்தட்ட 97% வெறும் கடல் தான் இருக்கு. இந்த 97% கடல்ல இருந்து கண்டிப்பாக மின்சாரம் தயாரிக்க முடியும். இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அதே போல நம்ம ஊர்ல வெயில் சுட்டெரிக்குது, சூரியனுக்கு பஞ்சமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அங்கேருந்து கூட மின்சாரம் தயாரிக்க முடியும். எதற்காக நம்மளுடைய நிலங்களை எடுக்க வேண்டும்? இன்னும் 60,000 ஏக்கர் எதுக்குன்னு தேவையே இல்லை. அது 3 போகம் கரும்பும் வாழையும் நெல்லும் விளையக்கூடிய அந்த மூன்று போகம் விளையக்கூடிய நிலங்கள் இன்னும் 60,000 ஏக்கர் எதுக்குன்னு தான் எனக்கு தெரியல, தேவையே இல்லை. அது எப்படி பார்த்தீங்கன்னா அதனால மூன்று பாதிப்பு, தண்ணீர் பாதிக்குது, நிலமும் பாதிக்குது, காற்றும் பாதிக்குது. இப்போ லிக்னைட்டுன்ற ஒன்று விஷயம் இருக்குது, அதுலேருந்து தான் வந்து மின்சாரம் தயாரிக்கிறாங்க. அந்த லிக்னைட் எங்கே இருக்குன்னா மண்ணு கீழே இருக்குது. மண், அதற்கப்புறம் தண்ணி, அந்த தண்ணிக்கு கீழே தான் லிக்னைட். லிக்னைட்ன்றது நிலக்கரி. அந்த நிலக்கரின்றது வந்து கோலை விட மோசமானது. அது கோல் வந்து அது லிக்னைட் ரொம்ப ஒரு 50,000 வருஷம் கழிச்சு தான் அது வந்து கோல் ஆகும், அதாவது கரியாகும். இந்த லிக்னைட்டை வந்து எடுக்கிறாங்க, அது மூலமாக தான் எரித்து மின்சாரம் தயாரிக்கிறாங்க. அப்போ அந்த லிக்னைட் எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட கிலோமீட்டர் கணக்கில் வந்து பள்ளம் நோண்டுறாங்க. அப்போ மேலே இருக்கிற நிலமும் பாதிக்கப்படுது, அதற்கு கீழே இருக்கக்கூடிய தண்ணீர் அத்தனையும் உறிஞ்சிட்ட அப்புறம் நம்ம சுற்று வட்டாரத்தில் விவசாயத்துக்கு தண்ணீர் இருக்குமா? எல்லா தண்ணியும் உறிஞ்சிட்ட அப்புறம் இருக்காது. அதற்கு கீழே இருக்கக்கூடிய நிலக்கரியை எடுத்து அதை எரிக்கும் பொழுது காற்று மாசு, தண்ணீரும் போயிடுது, நிலமும் போயிடுது. அப்போ மூன்று விதமான மாசுக்களையும் நாம் பார்த்து விட்டு தான் நம்மளுடைய விவசாயமோ நம்ம குழந்தைகளுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்குறோம். Development not at the cost of agriculture. அதே போல் development not at the cost of environment, development not at the cost of livelihood. எல்லாமே நமக்கு வேண்டியது இயற்கையை பாதுகாக்க வேண்டும், நம்முடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும், குறிப்பாக நம் விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும். இதெல்லாம் பாதுகாக்கக்கூடிய ஒரு வளர்ச்சி இருந்தால்தான் அது உண்மையான வளர்ச்சி. நீங்கள் அனைவரும் இதைவிட பெரிய பெரிய பட்டங்களையும் பெற்று சட்டங்கள் செய்து இந்த நாட்டையே ஆள வேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்தி மனமாற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விழாவில் அடுத்ததாக இளநிலை மற்றும் முதுநிலை படிப்புகளை முடித்த மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. அடுத்ததாக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் 40 ஆண்டுகளாக கல்வி சேவையாற்றி வரும் ஸ்ரீ நடராஜன் நினைவக பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் முனைவர் திருமதி sowmiya anbumani அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற நிகழ்வு நடைபெற்றது. விழாவினில் மரக்கன்றுகளை நட்டு வைத்து குத்துவிளக்கினை ஏற்றி தொடங்கி வைத்து பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டியதோடு சிறப்புரை ஆற்றினார் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி sowmiya anbumani அவர்கள்.
சீர்காழி அப்படின்னாலே அது தனி சிறப்பு தான். தமிழை வளர்த்த மண் இல்லையா? சீர்காழியில் தான் தமிழ் வளர்த்த மண், தமிழ் இசையை வளர்த்த மண். தமிழ் இசை அந்த மூவர்கள் இருக்காங்க இல்லையா? தமிழ் இசை மூவர், அருணாச்சல கவிராயர், முத்து தாண்டவர், மாரிமுத்தா பிள்ளை. இந்த தமிழ் இசை வளர்த்த அந்த மூவர்கள், அவர்களுக்கு ஒரு மணி மண்டபம் சீர்காழியில தான் இருக்குது. அதை எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. ஆனா அந்த மணி மண்டபத்தை கொண்டு வர வேண்டும் என்று தொடர் முயற்சி செய்தவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தான். மருத்துவர் ஐயா அவர்கள் பொங்கு தமிழ் பன்னிசை மன்றம், பொங்கு தமிழ் அறக்கட்டளை என்று ஒரு நிறுவனத்தை நிறுவி அதன் மூலம் தமிழ் இசையை தமிழ்நாட்டில் ஊக்குவித்தவர். அப்படிப்பட்ட ஒரு முயற்சியாக தான் இந்த சீர்காழியில மணி மண்டபம் தமிழிசை மூவருக்கு வேண்டும் என்று கோரிக்கைகள் பல நாட்களாக தொடர்ந்து வைத்து இதை அரசு இங்கே கட்டி முடித்தார்கள். இங்கே கூட சமீபத்தில் இந்த மண்டபத்தில் வந்து தமிழை தேடி என்ற ஒரு நிகழ்ச்சியை கூட ஐயா அவர்கள் நடத்தி இருந்தார்கள்.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே.
அதே போல சீர்காழி இந்த பகுதியில தான் ஜாயிண்ட் ஃபேமிலி, அதாவது கூட்டு குடும்பம் என்ற ஒரு அமைப்பு கட்டுக்கோப்பாக இருக்கிறது என்ற ஒரு தகவலை சொன்னார்கள். அதாவது இப்ப நகர்ப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா கூட்டு குடும்பம், அதாவது ஒரு 3 தலைமுறைகள் ஒரே வீட்டில் இருப்பது ஒரு கூட்டு குடும்பம். ஒரு தாத்தா பாட்டியோ அப்பா அம்மாவோ குழந்தைகளோ அப்படி இருக்கக்கூடிய அந்த கூட்டு குடும்பம் என்று நகர்ப்புறங்களில் குறைந்து விட்டது. 2 தலைமுறை தான், அப்பா அம்மா குழந்தைங்க. இல்லை இப்பெல்லாம் ஒரு குழந்தை தான், 2 குழந்தைங்க கூட கிடையாது, ஒரே குழந்தை. அந்த மாதிரி ஒரு குடும்பங்கள் தான் இருக்கிறாங்க, இண்டிவிஜுவல் ஃபேமிலிஸ். நாம யாருக்காக வாழறோம்? நம்ம குழந்தைங்களுக்காக வாழறோம். அந்த குழந்தைங்களுக்கு சுத்தமான காற்று, சுத்தமான நீர், சுத்தமான ஒரு வாழ்வாதாரம் கொடுக்க முடியலன்னா ரொம்ப பெரிய பெரிய அது ஒரு பெரிய பிரச்சனையாகும். டெல்டா மாவட்டமே அழிந்து விடும் என்ற ஒரு நோக்கத்தோட தான் மிகப்பெரிய போராட்டங்களை தொடர்ந்து 5 வருடங்களாக நடத்தி கொண்டு வந்தார் மருத்துவர் anbumani ramadoss அவர்கள். எல்லா சகோதரர்களும் அதில் இணைந்துக்கிட்டாங்க, பொதுமக்களை இணைஞ்சிருந்துட்டதுனால ஒரு கோரிக்கை, இந்த டெல்டா மாவட்டம் இந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும். எப்போ ஒரு பகுதியை நீங்க பாதுகாக்கப்பட்டதா, இப்போ நீங்க ஸ்கூலை சுத்தி காம்பவுண்ட் போட்டுறீங்க, அப்ப யாராவது உள்ள வர முடியுமா வெளியாளுங்க?
வெளியே வர முடியாது இல்லையா? அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிற குழந்தைகளும் ஆசிரியர்களும் ஆசிரியர் அல்லாத இந்த பள்ளிக்கூட நிர்வாகமும் இந்த பணியாளர்கள் மட்டும்தான் வர முடியும் இல்ல. ஒருத்தர் உள்ள வரணும்னா எத்தனை பர்மிஷன் வாங்கிட்டு வரணும். அப்படி நீங்க ஒரு அது வந்து பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதி இந்த பள்ளிக்கூடம். அதே போல ஒரு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்து விட்டால் வெளியில இருந்து யாருமே வந்து அந்த இடத்தை சுரண்ட முடியாது என்ற ஒரு நோக்கத்திற்காக அதை அறிவிக்க செய்தார்கள். அதுவும் அறிவிக்கப்பட்டதுனால்தான் இந்த இடம் இன்னைக்கு no one has the right to spoil our land, our agriculture. எதுவுமே நம்மளுடைய வாழ்வாதாரத்தை நாம இதன் மூலம் நாம ஒரு பாதுகாக்கப்பட்டதாக அறிவித்து விட்டோம். இதனால வேலை வாய்ப்பு போயிடுச்சு, ஐயோ விவசாயம் மட்டும்தானே நினைக்க கூடாது. நம் குழந்தைகளுக்கான ஒரு நல்ல வாழ்வை நாம, நல்ல காற்றை நாம அவங்களுக்கு கொடுத்துருக்குறோம். நம் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை அவங்க ஹெல்த்தியா இருந்தா தான் நாளைக்கு வாழ முடியும். உடம்பு இருந்தா தானே சித்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அவர்களுடைய உடல் நலனுக்காகவும் அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காகவும் தான் இந்த பகுதி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டது. அதே போல அடுத்த ஒரு கோரிக்கை இருக்கிறது டெல்டாக்கு, அலக்குடி அப்படின்ற ஒரு பகுதி. அதுல கூட இப்ப மருத்துவர் அன்புமணி அவர்கள் போய் சுற்றுப்பயணம் செய்தார்கள். எத்தனையோ முறை போயிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா அது வந்து முகத்துவாரம். முகத்துவாரம்னா எல்லாருக்கும் தெரியும், அது வழியா உப்பு தண்ணி உள்ள வரக்கூடும். அப்ப உள்ள வரும்பொழுது அதுவும் வெயில் காலத்துல உப்பு தண்ணி அதிகமாகி உள்ள வந்தா நல்ல தண்ணி கலந்து விடுகிறது. அப்ப அந்த கொள்ளிடக்கரையில குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது. இருக்கா இல்லையா? அதானே உண்மை. குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி இல்லை. எப்பேற்பட்ட கொள்ளிடம்னா என்ன? எத்தனையோ தண்ணி வந்தாலும் கொள்ளும் இடம் கொள்ளிடம். அதுலயே வந்து கொள்ளிடக்கரையில நல்ல தண்ணி இல்லை அப்படின்னும் பொழுது தண்ணிக்காக நம்ம எங்க போவோம்? பக்கத்துலயே இவ்வளவு பெரிய ஆறு, காவிரி ஆறு அப்படி ஓடுது. ஆனா இந்த கொள்ளிடக்கரையில மாசுபட்ட நீர், உப்பு நீர் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை எப்படி கொண்டு வரணும்னா, செக் டேம் கட்டிவிட்டால், ஒரு தடுப்பணை அங்க கட்டிவிட்டா உப்பு தண்ணி நல்ல தண்ணியோட கலக்காது. அதற்கான கோரிக்கை தான் அடுத்த கோரிக்கையாக வைத்து நாங்கள் அதற்கு விண்ணப்பங்கள் வைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா அதுக்கு 800 கோடி ரூபாய் அலோகேட் பண்ணதா சொல்றாங்க. ஏதோ செக் டேம் இல்ல வழிந்தோடும் டேமாவது கட்டுறோம்ன்றாங்களாம். இன்னும் எதுவுமே கட்டலை. அது கண்டிப்பாக கட்டப்பட வேண்டும். அப்படி கட்டினா 2 மாவட்டம், கடலூர் மட்டுமல்ல மயிலாடுதுறையும் பாதுகாக்கப்படும், நல்ல தண்ணி கிடைக்கும். இது ஒரு கோரிக்கை. இதெல்லாம் சீர்காழியை பகுதிக்காக நம்முடைய குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக நிறைய செய்யப்பட்ட ஒரு விஷயங்களை எடுத்து சொல்லிட்டு இருக்கேன். இப்ப மாணவர்கள் மாணவிகளை நான் பார்க்கிறேன். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பெண் குழந்தைகளுக்கான ஒரு பாதுகாப்பு கொஞ்சம் அச்சுறுத்தலுக்கு இருக்கிறது. பெண் கல்விக்கும் அது ஒரு பெரிய அச்சுறுத்தலாக அமையக்கூடிய ஒரு பேர் அபாயம் இருக்கிறது. முன்னாடி என்ன நினைப்போம், குழந்தைங்க வெளியில போனா அவர்களுக்கு தொல்லை இருக்கிறது, அதனால பயத்துல 6 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வாங்க. அப்பெல்லாம் இருட்டாயிடுச்சுன்னா குழந்தைங்களை, பெண் குழந்தைங்களை டியூஷன் கூட அனுப்ப மாட்டோம், வீட்டுக்குள்ளேயே வச்சுப்போம். அந்த அளவுக்கு பயமா இருக்கும். இப்பயும் அதை விட அதிகமாக இப்ப பள்ளிக்கூடம் அனுப்புறதுக்கே சில இடத்துல கல்வி நிறுவனங்கள்ல கூட பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சில சூழல்கள் நிலவுகின்றது. அதே போல அதை விட மோசம் என்னன்னா, இது நிறைய பேருக்கு தெரியாது, வீடுகளில் கூட பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் நிலவுகின்றது. அதையெல்லாம் நம்ம சமாளிக்கணும்னா நம் குழந்தைகளுக்கு தைரியத்தையும், பெண் குழந்தைகளுக்கு அதிகமாக தாய்மார்களான நாம் கற்றுக் கொடுக்க வேண்டியது துணிவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் தான். எவ்வளோ பெரிய படிப்பு கொடுத்தாலும் சரி, அவர்களுக்கு துணிவை கொடுக்க வேண்டும், தைரியத்தை கொடுக்க வேண்டும், தன்னம்பிக்கை நம் பெண் குழந்தைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதை நான் இன்னைக்கு பார்த்தேன். சிலம்பம் மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்றுக் கொடுக்குறாங்கல்ல, அதெல்லாம் குழந்தைங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும் இல்லையா? டாய்க்வாண்டோ என்ற பயிற்சி, சிலம்பம் பயிற்சி போன்ற பயிற்சிகளை குழந்தைங்களுக்கு கொடுக்க கொடுக்க அவங்க மனதுல தைரியம் வளரும். இதை வந்து கண்டிப்பாக எல்லாரும் செய்யணும். நம்ம பாட்டு சொல்லித்தரோம். இந்த சீர்காழி பகுதியில பார்த்தீங்கன்னா பாட்டு, நடனம் என்ற நுண்கலைகளை அழகாக குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதோடு கூட இந்த மாதிரி மார்ஷியல் ஆர்ட்ஸ், தற்காப்பு பயிற்சி கலைகளை எல்லா நிறுவனங்களிலும் கண்டிப்பாக இப்ப நம்ம வந்து ஸ்ரீ நடராஜன் மெமோரியல் பப்ளிக் ஸ்கூல்ல அத்தனை பெண் குழந்தைகள் பரிசு வாங்கினார்கள். இதே விஷயத்தை தான் எல்லா பள்ளிக்கூடங்களிலும் செய்ய வேண்டும். குழந்தைகளுக்கு தற்காப்பு கலைகளை பயிற்சியாக கொடுக்க வேண்டும். அது வந்து ஒரு வேண்டுகோளாக சொல்கின்றேன். அடுத்ததாக ஆண் குழந்தைகள். ஆண் குழந்தைகள்னா இப்ப நீங்க பெற்றவர்கள் வந்திருக்கிறீங்க. ஆண் குழந்தைகளுக்கு என்னன்னா அவர்களுக்கும் இந்த பயிற்சிகள் கண்டிப்பாக தேவை இன்றைய காலகட்டத்தில். அதை விட அதிகமாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டியது பாதுகாப்பான என்ன விஷயம்னா, அவங்களுக்கு நல்ல குணங்களை சொல்லி கொடுக்க வேண்டும். கைண்ட்னஸ், பி கைண்ட், அதான் சொல்லணும். உங்களுடைய நிறுவனர் இருக்கார் இல்லையா, ஸ்ரீ நடராஜன் அவர்கள், அவருடைய கைண்ட்னஸ் தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கு. அவர் படிக்க முடியாத குழந்தைகள் இல்ல படித்து விட்டு வெற்றி பெற முடியாத குழந்தைகளை ஊர் ஊரா தேடி கொண்டு போய் தான் ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்கிறார். அவருடைய அன்பின் விருட்சம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், இது இவ்வளவு பெரிய பள்ளியாக இருக்கின்றது. அதே போல அந்த கைண்ட்னஸ், எல்லாரிடையும் அன்போடு பழக வேண்டும் என்று நம் பிள்ளைகளுக்கு, நம் ஆண் பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக கற்றுத்தர வேண்டும். அது ஒரு தாயுடைய கடமை அப்படிதான் நான் நினைக்கிறேன். அப்பதான் வந்து சக மனிதர்களை மதிப்பார்கள், தன்னோட கூட படிக்கும் பெண் குழந்தைகளை மதிப்பார்கள். கல்யாணம் அவங்க ஒரு படிச்சுட்டு வெளியில போகும்போது நம்ம அவர்களோட வேலை செய்யும் ஒரு பெண் குழந்தை, பெண்களையும் அவங்க மதிக்க கற்றுக்கொள்வார்கள். அந்த அன்பை அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள், கைண்ட்னஸ் அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. எனக்கு நிறைய நான் ஏன்னா வேற எங்கேயும் கற்றுக் கொடுக்கறதுக்கு வழியே இல்லை. இப்ப பள்ளிக்கூடத்துல சொல்லி தரோம்னாலும் வீட்டுல தான் நம்ம சொல்லி கொடுக்கணும். பள்ளிக்கூடத்துல கொஞ்சம் சொல்லி கொடுப்பாங்க, வீடுகளில் தாய்மார்களா நாம வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். ஏன்னா நீங்க சினிமால அதை சொல்லி கொடுக்க முடியல. நிறைய படங்கள்லாம் முன்னாடி பழைய காலத்து படங்கள் பார்த்துருப்பீங்க.
அந்த வைரம் கடத்துறவங்க கெட்டவங்க, அந்த வைரம் கடத்துறவங்களை பிடிக்கிறவங்க, அவர்களை பிடித்து அவங்களோட சண்டை போட்டு அவர்களை வந்து தண்டனை கொடுப்பவர்கள் இல்லையா, அவங்க தான் ஹீரோவா இருப்பாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல வைரம் கடத்துறவங்க தான் ஹீரோவாவே இருக்கிறாங்க. அதானே படம். எல்லா படத்துலயும் யாரெல்லாம் ரவுடியா இருக்காங்களோ அவங்கள பற்றி தான் படம். யாரெல்லாம் தப்பு செய்யறார்களோ அவங்க தான் பெரிய ஹீரோ அப்படின்றதான் படமாக வருகிறது உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது பசங்க எதை பார்த்து நல்லதை கற்றுக்கொள்வார்கள்? நம்மளை பார்த்து தான் கத்துக்கணும். அந்த விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நான் என் வீட்டில் கூட குழந்தைங்களை வந்து நான் சொல்லுவேன், என்னுடைய பி கைண்ட் அப்படின்னு தான் சொல்லிக் கொடுப்பேன். Kind boy, good boy, good girl அப்படிலாம் சொல்லி கொடுப்போம். யாராவது வந்து அப்பா என் குழந்தை பயங்கர ரவுடி, என்ன நான் சொல்லுவேன், ரவுடின்றது வந்து ரொம்ப தவறான வார்த்தை, அதை போயா வச்சு குழந்தைங்களை நீங்க கொஞ்சுவீங்க. நம்ம முன்னாடிலாம் தங்கமே செல்லமே வைரமே அப்படின்லாம் கொஞ்சிட்டு இப்ப போய் குழந்தை பெரிய ரவுடி ரவுடி பேபின்னு சொல்றதுல பெருமைப்பட்டுக்கிறாங்க. தப்பு. ரவுடின்றதே கெட்ட வார்த்தை. அந்த வார்த்தையை போய் குழந்தைங்களுக்கு சொல்றதா? இல்ல, அவன் நல்ல பையன் சொல்லி குழந்தைய வளருங்கள், அப்பதான் நம்ம குழந்தைங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இது என்னுடைய வேண்டுகோளாக பெற்றோர்களிடம் சொல்கின்றேன். அதே போல ஆண் குழந்தைகளுக்கு வந்து மது, புகையிலை, அப்புறம் வந்து போதை ஒழிப்பு, இந்த மாதிரி விஷயங்களான பள்ளிக்கூடத்தில் மட்டுமல்ல வீடுகளிலும் நாம் சொல்ல வேண்டும். நம்ம நினைச்சுக்கிறோம் சரி குழந்தைங்களுக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னு, ஆனா அவையெல்லாம் அதிகமாக எங்க பார்த்தாலும் கிடைக்குது. அந்த விஷயங்களை கண்டிப்பாக எடுத்து செல்ல வேண்டும். அந்த மது ஒழிப்புக்காக காலம் காலமாக போராடி கொண்டிருக்கின்றோம். ஏன்னா நாங்க கண்ணெதிர்க்க எல்லா ஊருக்கு போனாலும் சின்ன சின்ன பசங்க சாயங்காலம் 6 மணிக்கு மேல பார்க்கவே முடியாது. ஒரு தலைமுறையே அழிந்து விட்டது, அந்த அளவுக்கு கொடுமையாக இருக்கின்றது. அதே போல போதை, இப்ப அது தெரியக்கூட இல்லை. மது ஒழிப்பா, மதுவையாவது வாசனை கீசனை வந்தா தெரியும், கண்ணெல்லாம் செவந்தாவது போயிருக்கும். போதையில எதுவுமே தெரியல, சும்மா பக்கத்துல வந்து நிக்கிறாங்க, பார்த்தா ஒண்ணுமே பேச தெரியல. அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பார்க்கின்றோம். எல்லாமே வந்து இந்த ஒழுக்கங்களை நம் குழந்தைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். தனி மனித ஒழுக்கம் என்பது மிக மிக முக்கியம். நம்ம அவங்களை IAS ஆக்குறோம், IPS ஆக்குறோம், வருமான வரித்துறை அதிகாரி ஆக்குறோம், இல்லை மிகப்பெரிய கம்பெனியுடைய CEO ஆக்குறோம், இல்லை வந்து மிகப்பெரிய விவசாயி ஆக்குறோம். எது வேணாலும் அந்த குழந்தைகளை நாம் கொண்டு வரலாம். ஆனால் அவர்களை நல்ல மனிதர்களாக வளர்க்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய முதல் குறிக்கோள். அடுத்ததாக எந்த குழந்தை எதை சொன்னாலும் காது கொடுத்து கேளுங்க. உங்க குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து எதை சொன்னாலும் கேட்க வேண்டும். Please listen to our children first. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னமோ இருக்கு பள்ளிக்கூடத்துல நடந்த ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னா கேளுங்க, ஏன்னா அது ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு பிடிச்சது எது, அவங்களுக்கு சயின்ஸ் பிடிக்குதா, மேக்ஸ் பிடிக்குதா, இல்லை கணினி அறிவியல் பிடிக்குதா, இல்லை பாட்டு பாட பிடிக்குதா, இல்லை ஏதாவது ஸ்போர்ட்ஸ் பிடிக்குதா, இந்த மாதிரி விஷயங்கள், இல்லை பள்ளிக்கூடத்துல ஏதாவது அவர்களுக்கு மன கஷ்டம் நடக்கிறதா என்ற எல்லா விஷயங்களையும் ஆசிரியர்கள் காது கொடுத்து கேட்பதை போல பெற்றோர்களும் காது கொடுத்து கேட்க வேண்டும். அது வந்து முக்கியமான ஒரு வேண்டுகோளாக நான் இங்க சொல்றேன். இந்த குழந்தைகள் பாதுகாப்புக்காக தான் அந்த பொது இடங்களில் புகை பிடிக்கும் தடை சட்டத்தை மருத்துவர் அன்புமணி அவர்கள் கொண்டு வந்தார்கள். உங்க எல்லாருக்கும் தெரியும், பொது இடத்துல புகை பிடிச்சா அந்த புகையை வந்து பிடிக்காத, அந்த புகை பிடிக்காத பெண்களும் குழந்தைகள் தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. புகை பிடிக்கிறவங்க வந்து அவங்க தப்பு செய்யறாங்க, அவங்களுடைய நுரையீரல் பாதிக்கப்படுகிறது. ஆனா பக்கத்துல சும்மா புகை பிடிக்காம நிக்கிறாங்க பாருங்க, அந்த பெண்களும் குழந்தைகளும் அவங்களதான் அதிகமா பாதிக்கப்படுது. அந்த பாசிவ் ஸ்மோக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களே பிடிக்க மாட்டாங்க, ஆனா அந்த புகையை அவங்க உள்வாங்கிக்கிட்டு இருப்பாங்க. அதை தடுப்பதற்காக தான் பெண்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் அந்த பொது இடங்களில் புகைப்பிடிக்கும் தடை சட்டம். அதை கொண்டு வந்தவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள். எதுக்குன்னா நம்ம குழந்தைகளுடைய உடல் நலனை நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தான். அதனால இந்த விஷயத்தை எல்லாம் இன்றைக்கு நாம் சொல்லிக்கொண்டு இருப்பது என்னன்னா, நம் குழந்தைகளை நல்ல மனிதர்களாக முதலில் நாம் வளர்க்க வேண்டும். அதற்கு உதாரணங்களை வெளியில் எங்கும் தேடாதீர்கள், மேடையிலேயே இருக்கிறாங்க, நீங்களே பார்த்துங்க, நீங்களே உதாரணமாக இருப்பீர்கள். ஒரு தாய்மாரும் ஒரு தந்தையாகவும் நீங்களே உதாரணமாக உங்கள் குழந்தைகளுக்கு இருந்து அவர்களை நல்வழிப்படுத்துங்கள் என்று கூறிக்கொண்டு பசுமை தாயகம் சார்பாக இந்த வேளையில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சி. இந்த குழந்தைகள் வாழ்வாங்கு வாழ எல்லா வளமும் பெற்று ஆரோக்கியத்துடனும் உடல் நலத்துடனும் மன நலத்துடனும் பல்லாண்டு வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.